இன்னைக்கு அழ ஆள் இல்லைங்க. பிரசங்கம் பண்ண ஆள் இருக்கு, பாட்டு ஆராதனை நடத்த ஆள் இருக்கு, எல்லாத்துக்கும் ஆள் இருக்கு. ஆள ஆள் இல்ல, கண்ணீர் விட ஆள் இல்ல. ரெய்னால்ட் ரேவன்ஸ்கில் சொல்லுகிறார், பிரசங்கத்தை நிறுத்து, சபையை கொஞ்சம் மூடு, தலை தண்ணீரும் கண்கள் கண்ணீருமானால் நலமா இருக்கும் என்று சொல்லுகிறவர்களை எழுப்பு. சபையில கிரகிக்க கூடாத ஒரு எழுப்புதலை நீ பார்ப்பா. எங்களுக்கு வேணும்பா, அதுதான். ஆள் இல்ல பால ஜெபிக்க அழ ஆள் இல்ல. ஓ சுவிசேஷம் சொல்லி புறப்பட வெளியே போக ஆள் இல்ல. சர்ச்சுக்குள்ளேயே உட்கார்ந்து உட்கார்ந்து எத்தனை வருஷம் நாங்க ஜெபிக்க போறோம்? இந்திய நாடு யங் நேஷன், தொண்ணூறு கோடி வாலிபர்கள் நிறைந்த ஒரே நாடு இந்தியா. ஆனா சுவிசேஷ ஊழியம், சபை ஊழியம், பாஸ்டிங் பிரேயர், அந்த பிரேயர் எல்லாம் நாற்பது கோடிக்கு தான் நடக்குது. தொண்ணூறு கோடி வாலிபர்களை ஒருவரும் நாங்க பார்க்காம விட்டுட்டோமே. சுவிசேஷம் சொல்ல அழ ஆள் இல்ல. யாரு வர்றா இந்த கூட்டத்துல? இவ்வளவுதானா? எசப்பா நான் சொல்லுவேன், ஒரு ஆத்துமாவுக்காக. ஓ ஜான் ஹைட் என்கிற பிரேயர் ஹைட் என்கிற பஞ்சாபின் ஒரு தேவ மனிதர் தினந்தோறும் ஒரு ஆத்துமா கேட்டா, ரெண்டு ஆத்துமா கேட்டா, மூணு ஆத்துமா கேட்டா, மரிக்கும் போது தினந்தோறும் எனக்கு நாலு ஆத்துமா வேணும்னு கேட்டா, கர்த்தர் கொடுத்தா. ஒரு ஆத்துமாவுக்காக எட்டு மணி நேரம் ஜெபம் பண்ணுவா, ரெண்டு ஆத்துமாவுக்காக பன்னெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணுவா, மூணு ஆத்துமாவுக்காக பதினெட்டு மணி நேரம் ஜெபம் பண்ணுவா, நாலு ஆத்துமாவுக்காக இருபத்தாறு மணி நேரம் ரெண்டு நாள் செல்லற உள்ளே இருப்ப. இன்னைக்கு ஜெபிக்க ஆள் இல்ல, அழ ஆள் இல்ல, சுவிசேஷம் சொல்ல ஆள் இல்ல. எனக்கு இப்படி மேடை பேசுறதெல்லாம் பிடிக்காமே போகுது. கன்வென்ஷன் கூட்டம் எனக்கு இப்ப பிடிக்கவே மாட்டேங்குது. எனக்கு இப்ப சில தேவ மனிதர்கள் அன்புனால வந்து பிரசங்கம் பண்றதே தவிர எனக்கு இப்ப அதெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது, பிடிக்கவே மாட்டேங்குது. எனக்கு என் போஸ்டரை பார்த்தால காரி துப்பணும் போல வருது. எனக்கு என்னையே பிடிக்க மாட்டேங்குது சில நேரம். இன்னும் ஜனங்கள் ரட்சிக்கப்படல, என்ன உனக்கு போஸ்டர் வேண்டி இருக்கு, என்ன உனக்கு சபை, என்ன நீ புரியவனா அப்படின்லாம் எனக்கு கேட்க தோணுது சில நேரம். எனக்கு என்ன பிடிக்க மாட்டேங்குது சில நேரம். எழுப்புதலை பார்க்கணும் பார்க்கணும் ஓடுற ஒரு நாளும் ஏதாவது ஒரு அசைவு வராதா? சபை மாறாதா? ஊழியம் மாறாதா? ஜனங்கள் போய் சுவிசேஷம் சொல்ல மாட்டாங்களா?
எத்தனை ஏன் சபை ஓன் சபைன்னு நாங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்கப்பா. எத்தனை நாள் ஆண்டவரே இதே கசப்பு, வைராக்கியம், பகை, போராட்டம் இதே தான் இருக்கு. ஒரு நாள் ஒரு எழுப்புதலை பார்க்க முடியலையே. ஏதாவது செய்ய மாட்டீங்களா? ஆள ஆள் இல்ல, ஆள் இல்ல, அழ ஆள் இல்ல. நான் இருக்கிற ஆண்டவரே, நம்புங்கப்பா. எத்தனை பேர் சொல்ல போறீங்க நான் அழ வாரேன் பிரதர்? ஆண்டவருக்கு அழதான் ஆள் இல்ல பிரதர். பிரசங்கம் பண்ண லாட் ஆஃப் பீப்புள்ஸ் யூடியூப்ப திருப்புங்க, பாட்டு போடுறதுக்கு அவ்வளவு பேர் இருக்காங்க. ஒரே பாட்டு தான், எங்க பார்த்தாலும் பாட்டு பாட்டு பாட்டு. அழ ஆள் இல்லை. சுவிசேஷம் சொல்ல தேசம் இப்படி சர்ச்சுக்குள்ளே உட்கார்ந்து உட்கார்ந்து எத்தனை நாள் கழிக்க போறீங்க? எத்தனை நாள் பெந்தேகோஸ்து அனுபவம் பெந்தேகோஸ்து அனுபவம் உள்ளே உட்கார்ந்துட்டு இருக்க. எப்ப நீங்க வெளியே போய் சுவிசேஷம் சொல்றீங்க? ஆண்டவர் கொதிக்காதா? ஆசீர்வாதத்துக்கு மாத்திரம் ஏசப்பாட்ட போய் நிக்கிற எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா? சில நேரம் எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா? இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் டைம் தரேன். யாராவது ஆண்டவரே நான் அழுறேன், ஆண்டவரே நான் பெருமூச்சு விடுறேன், கர்ப்ப வேதனைப்படுறேன், மன்றாடுறேன், திறப்புல நிற்கிறேன், பலிபீடத்துக்கும் மண்டபத்துக்கு நடுவே நான் நிற்பேன், போசேசுக்கு சேனைக்கும் நடுவே நான் நிற்பேன், ஆய்க்கும் பெத்தேலுக்கு நான் நிற்பேன், வானத்துக்கும் பூமிக்கு நடுவே நான் நிற்பேன். நான் சபை நடுவில் இருந்து எழும்பி ஈட்டி எடுத்துட்டு போவேன். சபை நடுவில் இருந்து யாகேசில் மீது ஆவி வந்தது போல நான் என்ன ஒப்பு கொடுப்பேன். இன்னும் சில பேர் கடினப்பட்டுட்டு இருக்காதீங்க. தயவுசெய்து நான் வரேன், அழுறேன் அழுறேன் ஆண்டவரே, நான் அழுறேன்ப்பா, நான் சுவிசேஷம் சொல்ல போவேன்பா, இனி நான் வேதனையோட புறப்படுவேன், தீவிரமாய் செய்வேன். இது பஸ்கா, பஸ்கா.
உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன்?
Come on, sing, sing.
உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழுவேன்?
Amen.
உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன்?
சொல்லுங்க, எங்களை நம்புங்க, உங்களை ஏமாத்த மாட்டோம்னு சொல்லுங்களேன்.
உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழுவேன்?
உங்களை ஏமாத்த மாட்டோம்னு சொல்றவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? கை உயர்த்தி சொல்லுங்க.
நம்புங்கப்பா உந்தன் பிள்ளையே,
பாடுங்க, பாடுங்க, பாடுங்க.
நம்புங்கப்பா உங்க பிள்ளை.
இயேசுவே
நம்புங்கப்பா உங்க பிள்ளையே,
உங்களை ஏமாத்த மாட்டோம்ப்பா,
நம்புங்கப்பா
உங்களை ஏமாத்த மாட்டோம், எங்களை நம்புங்க.
உம்மை அல்லாமல்
யாரை நான் நேசிப்பேன்?
உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழுவேன்?
ஆமென்.
உம்மை அல்லாமல் யாரை நான் நேசிப்பேன்?
ஏதாவது செய்யுங்கப்பா, ஏதாவது செய்யுங்கப்பா, ஏதாவது செய்யுங்கப்பா.
உமக்காக அல்லாமல் யாருக்காக வாழுவேன்? நம்புங்கப்பா பிள்ளையே,
கை உயர்த்தி எங்களை நம்புங்க, எங்களை எங்களை நம்புங்க.
ஓ நம்புங்கப்பா உங்க பிள்ளையே,
ஆண்டவரே,
நம்புங்கப்பா உங்க பிள்ளையே.
கர்த்தர் கரத்துல உங்களை அப்படியே அர்ப்பணித்து ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. நான் புறப்பட்டு போவேன், புறப்பட்டு போவேன், இனி தீவிரமா செயல்படுவேன். அப்படி சொல்லி அர்ப்பணிக்கிறவர்கள் மீது ஆவியானுடைய பலன், ஆவியானுடைய அபிஷேகம், ஆவியானுடைய வல்லமை. இது உன்னுடைய நேரம். Take your anointing, take your oh Rakasha Kandaralaba Lima Kandaralaba Uda Kandarahadiyam Daralaba. Come on, come on, come on. கேளுங்க, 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 விடாதீங்க, விடாதீங்க. நீ புறப்பட்டு போ, உனக்கு அதிகாரத்தை தருகிற. இதோ சர்ப்பங்களை தேள்களை ஏ மிதிக்கவும் சாவுக்கேதுவான உன்னை சேதப்படுத்த அதிகாரம் இல்லை. கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தி.